வணக்கம் நேயர்களே. ஒரு தடவை மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க பேசுகிறதுக்காக. அங்கே வந்து அரங்கமே கூடியிருக்குது. அவர் வருகைக்காக, அவர் பேசுகிறதுக்காக காத்துட்ருக்குறாங்க. அப்துல் கலாம் ஐயா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பித்த உடனே அவர் முதல்ல கேட்ட கேள்வி என்னென்னா, மாணவிகளை பார்த்து, ஐஸ்வர்யா ராய் வந்து ஏன் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஒரு மாணவி எந்திரிச்சு, அவங்கள விட வேறு யாரும் அழகாக இருந்திருக்க மாட்டாங்க, அதனால தான் அவங்கள உலக அழகியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல் கலாம் ஐயாவுக்கு அந்த பதிலில் திருப்தி கிடையாது. இன்னும் யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரெண்டாவது மாணவி எந்திரிச்சு, போட்டியில் வந்து கேட்ட கேள்விகளுக்கு ஐஸ்வர்யா ராய் வந்து மிக அழகாக பதில் சொல்லியிருக்காங்க, அதனால தான் அவங்கள உலக அழகியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த பதில்லையும் அப்துல் கலாம் ஐயாவுக்கு வந்து திருப்தி கிடையாது. இன்னும் இன்னும் நான் எதிர்பார்க்குறேன், இன்னும் வேறு யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மூணாவதாக ஒரு மாணவி எந்திரிச்சு பதில் சொல்கிறாங்க. போட்டி நடந்த அன்னைக்கு வந்து நான் போகலை, அதனால தான் ஐஸ்வர்யா ராய் வந்து ஜெயித்தாங்க, நான் போயிருந்தேன்னா நிச்சயமாக நான் தான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அரங்கமே என்ன பண்ணுதுன்னா அப்படியே சிரிக்குது, நக்கலாக சிரிக்குது, பயங்கர சிரிப்பொலி கேட்குது. ஆனால் அந்த சிரிப்பொலிக்கு இடையில ஒருத்தர் மட்டும் கை தட்டிகிட்ருக்குறாங்க. அது யார் அப்படின்னு சொன்னாக்க அப்துல் கலாம் ஐயா தான். அப்போ அரங்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் சிரிக்கிறாங்க, ஆனால் ஒரே ஒரு கைத்தட்டல் ஓசை மட்டும் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிப்பு நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு பார்த்தா அவங்களுக்கு ஆச்சரியம், அப்துல் கலாம் ஐயா வந்து கை தட்டிட்டு இருக்கிறாரு, அவர் கை ஓசை வந்து கேட்டுகிட்டே இருக்குது. உடனே எல்லாரும் அமைதியாகிட்டு என்ன நடக்க போகுதோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கை தட்டுறதை நிப்பாட்டிட்டு, ஆமாம் இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இந்த பதில் தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை தன் பக்கத்தில் கூப்பிட்டு பாராட்டுறாரு. நம்ம அழகுன்னு சொல்லிட்டு வேறு யாரும் சொல்லக்கூடாது. ஒருத்தரோட சிந்தனைகளும் செயல்களும் எப்போ நல்லா இருக்குதோ அப்போ நம்ம அழகாகத்தான் தோன்றுவோம் எந்த நேரத்துலையும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரங்கமே கைத்தட்டுது. அந்த மாணவி சொன்ன பதிலுக்கு வந்து விளக்கம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதுக்காக வந்து அரங்கம் வந்து கைத்தட்டுச்சு. அந்த மாணவி சொன்ன பதிலுக்காக அப்துல் கலாம் ஐயா வந்து கைத்தட்டினாங்க. அந்த மாணவியும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். அந்த மாணவியோட தன்னம்பிக்கை பார்த்தீங்களா, தான் அழகு அப்படிங்கிறத வந்து எவ்வளோ ஆழமாக அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அப்துல் கலாம் ஐயா நல்லா உணர்ந்திருக்கிறாரு. அதனால தான் அந்த பாராட்டை வந்து அந்த மாணவி பெற்றிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.